இதில் மக ஒன்றாம் பதம் இருக்கு பாருங்க, அப்பப்பா வச்சு சமாளிக்கவே முடியாது சார். இந்த மகத்தில் பிறந்த பெண்களுக்கு முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயசுக்கு மேலே இல்லற ஈடுபாடே இருக்காது, எல்லாம் சாமியாராக போயிடும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சி பலன்கள். jothidar ஆதித்யா குருஜியை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி இருபத்தி ஆறு, நேரம் காலை பத்து மணி, இடம் எல் ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.
அவங்களுடைய கண்ணோட பார்வை அவ்வளோ பவர்ஃபுல்லானது. சூரியன் வீட்டில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் தன்னோட ஒளியை தரும். திடீர் அதிர்ஷ்டமுடைய ராசியில் டாப்பில் வர்றது இந்த simma rasi. அஷ்டமச்சனிலேருந்து வீடு இடித்து கட்ட முடியும். பழைய வீடு இடித்து கட்டக்கூடிய காலம் எதுன்னு கேட்டிங்கன்னா அஷ்டமச்சனி பண்ணுங்க, தோசை நிவர்த்தி. காதலில் அவமானப்படுவார். இந்த பூர நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அதிகமான மென்மையானவர்கள். பூரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அவள் வளர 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 அந்த குடும்பம் பெரிய வளர்ச்சி அடையும் சொல்லுவோம். நூறு சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரம் உயரும். இல்லை, கடகமும் சிம்மமும் நாட்டை ஆள்பவர்கள். உத்திரம்னா நீங்கள் சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. உத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் ஊர் கோடியில் காணி நிலமாவது கட்டும். ஒருத்தர் செய்யக்கூடிய வேலையை இவர்கள் அதிவேகத்தில் செஞ்சு முடிப்பாங்க. ஆனால் இன்னொருத்தருக்கு வேலை செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. வேகமாக இருக்கிறீங்க, அதை கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டு, ஏன்னா அதை மென்மையாக மாறினீங்கன்னா உங்களை விட மிகச்சிறந்தவர்கள் இந்த நட்சத்திரங்கள் யாருமே கிடையாது. பிறந்ததிலிருந்து ராஜயோகத்தையும் கொண்ட அஸ்த நட்சத்திரத்துக்காரங்க. அஸ்த நட்சத்திரத்துக்காரங்க தாய் மாமனோடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணாதீங்க பண்ணாதீங்க பண்ணாதீங்க. பேரழகு உடையவர்கள். பெண்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பேரழகாக இருப்பாங்க. அழகான ராட்சசர்கள், ராட்சசிகள்னு கூட சொல்லலாம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அன்பு simma rasi நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். சிம்மத்தில் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதத்தோட மொத்தம் ஒன்பது பாதங்களை கொண்டது, மூணு நட்சத்திரங்களை கொண்டது தான் இந்த simma rasi. நீங்கள் இந்த சிம்ம ராசியை சாதாரணமெல்லாம் நினச்சிடக்கூடாது. சிம்ம ராசிக்காரவங்க இந்த நிகழ்வை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய பேருக்கு காலி இடம் கிடக்கும். ஒரு சிலர் வீட்டுக்கு முன்னாடி தான் வீடு கட்டியிருப்பாங்க. அந்த வீட்டு ஓனருமே வெளியில் இருப்பார். இப்படி அவங்களுடைய கண்ணோட பார்வை அவ்வளோ பவர்ஃபுல்லானது. சிம்மத்தில் ஒரு கிரகம் இருந்தாவே போதுங்க, அந்த கிரகம் சார்ந்த விஷயத்தை நீங்கள் செயல்படுத்த ஆரம்பிக்கணும்.
இப்போ சூரியன்னா அரசு சார்ந்த நண்பர்களை வச்சுக்கணும், அல்லது அரசு சார்ந்த வேலைக்கு போய்க்கிறணும், அல்லது அரசு சார்ந்த ஏதேனும் ஒரு டச்சிங் இருக்கணும், அல்லது தந்தை வழியான விஷயத்துக்கு போயிடணும். சந்திரன் இருக்குது, எல்லாருக்குமே சந்திரன் சிம்மராசிக்காரங்கன்னு சொன்னாவே சந்திரன் இருப்பார். தாய் தாய் சார்ந்த விஷயங்கள் அல்லது சந்திரன் சார்ந்த காரகத்துவமுடைய நீர்நிலைகள் அல்லது போக்குவரத்து சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு போயிடணும். செவ்வானா நிலம் சார்ந்த விஷயத்துக்கு போயிடணும். புதன்னா கல்வி சார்ந்த விஷயத்துக்கு போயிடணும். சுக்கிரன்னா பெண்கள் சார்ந்த விஷயத்துக்கு போயிடணும். சனி இருந்தால் தொழில் சார்ந்தது, வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயத்துக்கு போயிடணும். குரு இருந்தால் போதனைகள் அல்லது பணம் சார்ந்த பேங்க் இந்த மாதிரி விஷயங்கள் அல்லது மருத்துவத்துக்கு போயிடணும். ராகு இருந்தால் அதாவது காஸ்மெட்டிக் பொருள் விற்பனை அல்லது மேக்கப் பண்ணுறது இந்த மாதிரி போயிடணும். கேது இருந்துச்சுன்னா ஞானம் சார்ந்தது, மருத்துவம் அல்லது ஆன்மீகம் அல்லது ஜோதிடம். இந்த கேட்டகரியில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிச்சிங்கன்னா மிகப்பெரிய வெற்றியாளராக மாறுவீங்க. நீங்கள் என்ன லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த கிரகங்கள் எந்த கிரகம் எதில் இருக்கோ அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு சூரியன் வீட்டில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் தன்னோட ஒளியை தரும் அப்படின்றது நமக்கு ஒரு முக்கியமான விஷயம். சரி, மகத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? எப்பா இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்க மகத்தை சார்ந்த வீட்டுக்காரவங்க இவனை வச்சு சமாளிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லக்கூடியவர்கள். எனக்கே எல்லாம் தெரியும், நானே அறிவாளி, நானே ஞானவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை சொல்வதை விட்டால் இவர்கள் ஞானிகள். இதில் மக ஒன்றாம் பதம் இருக்கு பாருங்க, அப்பப்பா வச்சு சமாளிக்கவே முடியாது சார். சிம்பிளாக பாருங்கள், குழந்தையோட கீழே அடிக்கடி விழுந்து எந்திரிக்கிறது ஒன்றாம் பாதம் தான். மக ரெண்டாம் பாதம் பிரச்சனை இல்லை, நல்ல ஒரு ஒரு கலகலன்னு பேசக்கூடியவங்க, அவங்கள்ட்ட பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் எப்போவுமே நல்லாயிருக்கும். நல்லா ஒரு பெண்களால் ஆதாயம் அடையக்கூடியவர்கள் தான் ரெண்டாம் பாதத்தில். இந்த மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க தான் நல்ல படிப்பாளிகள், சிறந்த படிப்பாளிகள், ரொம்ப கல்வியாளர்கள், ரொம்ப எதை செஞ்சாலும் ஒரு பண்டித பாண்டிதத்துவம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கல்வித்துவத்தோடு செய்யக்கூடியவர்கள் மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க. நாலாம் பாதம் பரவாயில்ல, வாழ்க்கை ஓடிக்கிறோம். ஆனால் இதில் இருந்த பெண்கள் பாருங்கள், இந்த மகத்தில் பிறந்த பெண்களுக்கு முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயசுக்கு மேலே இல்லற ஈடுபாடே இருக்காது. எல்லாம் சாமியாராக போயிடும். ஆன்மீகம், தெய்வ நம்பிக்கை, பொதுமக்களுக்கு உரிய உதவிகள் செய்கிறது, இப்படி அவங்க ஒரு பார்ட்டு இல்லற வாழ்க்கையில் இருப்பாங்க, ஒரு பார்ட்டு அடுத்தது துறவரத்துக்கு போயிடுறாங்க. இது எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கட்டாயம் உண்டு. அதனால் என்ன பண்ணணும், இல்லறத்தை விட்டு விலகாமல் நீங்கள் ஆன்மீகத்தில் இருக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா ஒரிஜினல் ஆன்மீகவாதிகள் வந்து பெண்களில் மகம்தான். அவ்வளோ பெரிய விசேஷமாக எல்லாத்தையும் துறந்துட்டு அவங்க வந்து ஒரு ஞான கல்வியை அடைபவர்கள், ஞானத்தை அடைபவர்கள் தான் அந்த மக நட்சத்திரத்துக்காரவங்க. இந்த மக நட்சத்திரத்துக்கு இந்த வருடம் எப்படி இருக்குது? அற்புதமாக இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதில் திடீர் அதிர்ஷ்டமுடைய ராசியில் டாப்பில் வர்றது இந்த simma rasi. ஏழில் ராகு இருக்கார், ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கல்யாணம் ஆகும். அஷ்டம சனி, அஷ்டம சனின்னா முத என்ன?
அஷ்டமம்னா எட்டு. எட்டு யாருக்கு தடையை ஏற்படுத்தும்னா தந்தைக்கு தடையை ஏற்படுத்தும். அஷ்டமச்சனியில் வந்து தந்தை சார்ந்த விஷயத்தை நீங்கள் ஈடுபட வேணாம். அப்பாவோட சொத்துக்கள் வில்லங்கம் பிரச்சனை இருக்குது, பழைய சொத்து கிடைக்குமானா உறுதியாக அஷ்டமச்சனியில் கிடைக்கும். அஷ்டமச்சனிலேருந்து வீடு இடித்து கட்ட முடியும். பழைய வீடு இடித்து கட்டக்கூடிய காலம் எதுன்னு கேட்டிங்கன்னா அஷ்டமச்சனி பண்ணுங்க, தோசை நிவர்த்தி. ரைட்டு. ஜென்மத்தில் கேது, ஏற்கனவே ஆன்மீகமாக போகிறீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், இன்னும் அதிகமாகும். ஆனால் பொறுப்போடு இருந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வருவீங்க. எல்லாத்தையும் விட தனக்காரகன் அப்படின்னு சொல்கிறது தான் குரு. இந்த தனகாரகன் லாபஸ்தானத்தில் பஞ்சமாதிபதியும் அட்டமாதிபதியுமான தனகாரகன் லாபஸ்தானத்தில் உட்காந்து பஞ்சமஸ்தானத்தை, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை, குழந்தை ஸ்தானத்தை, அறிவு சார்ந்த ஸ்தானத்தை, ஞானம் சார்ந்த ஸ்தானத்தை பார்க்குறது எல்லாம் சிறப்படையுது. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன வேணால் மற்றதெல்லாம் இருக்கட்டும், பணத்தில் பிரச்சனை வராது, வீடு வாங்குறதுல பிரச்சனை வராது. கவனத்தில் என்ன பிரச்சனை என்ன இருக்குது, கவனத்தில் செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா காதலில் அவமானப்படுவார், அது ரொம்ப கவனம். குடும்பத்தின் மூலியமாக பிரச்சனைகளை கொஞ்சம் சந்திப்பாங்க, அது ஒன்று. நகைகள் தொலையும், கவனமாக இருக்கு. நகை வீட்டை விட்டு வெளியேறு, அடகுமானம் போகும். இதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். பொதுவாக மக நட்சத்திரத்துக்காரவங்க கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பாங்க, ஆனால் எப்போதும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் எதிர்த்து பேசினீங்கன்னா அடங்குவாங்க, அடங்கி போனால் எதிர்த்து பேசக்கூடியவர்கள் இந்த மக நட்சத்திரக்காரர்கள். ஆனால் இவங்க நினைப்பதை நடத்தியே தீர வேண்டும் என்பவர்கள் தோல்வி அடைகிறார்கள். பரவாயில்ல, ஒரு சாய்ஸ் கொடுப்போம், இன்னொரு சாய்ஸை கொடுங்க. உங்களுடைய லேபர்ஸ்க்கெல்லாம் அப்படி கொடுங்க. வீட்டிலேயே அந்த மாதிரி இருக்காதிங்க, வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ ஒரு வாய்ப்பு, அடுத்த வாய்ப்பு கொடுங்க, அதுக்கு அடுத்த வாய்ப்பை கொடுங்க. வெற்றியாளர்களாக அவங்களையும் நீங்கள் மாற்ற முடியும். நினைத்த நேரத்தில் நினைத்த செயலை நினைத்தவர்கள் செய்து வெற்றி பெறணும்னு நினைக்கிறத விட்டுருங்க. மற்றதெல்லாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கிரக பயிற்சிகள்லாம் ரொம்ப பிரமா இருக்குது. அதிர்ஷ்ட குழந்தைகள் உண்டு, தத்து குழந்தைகள் உண்டு. அதே மாதிரி இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்காதுன்னு சொன்ன தம்பதியர்களுக்கு மருத்துவத்தின் மூலம் குழந்தை உண்டு. அதே மாதிரி எட்டாம் இடம் தான் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறது, இன்சூரன்ஸ் பணம் அது வரக்கூடியது. பூர்வீக சொத்து உங்களுக்கு இப்போ க உயில் எழுதப்பட்டிருக்கும். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து இந்த டைம் உயில் எழுதுவோம், உயில் எழுதி கொடுப்பாங்க. தாத்தா பாட்டி அம்மா அப்பா யாராவது ஒருத்தர் உங்களுக்கு உயில் மூலம் சொத்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா பேருக்கு இருக்குது. எல்லாருக்குமான்னு சொல்லிட முடியாது, ஆனால் கட்டாயம் பாதி பேருக்காக உண்டு. அந்த அதிர்ஷ்டத்தோடு இந்த வருஷத்தை ஆரம்பிங்க, எல்லாரும் சுபிச்சமடைவீர்கள்.
பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்துக்கு விருட்சம் வந்து பலா அப்படின்னு சொல்கிறது. இது மகத்துக்கு ஆண் கழுகு, பூரத்துக்கு பெண் கழுகு. அப்போ அந்த கழுகு படங்களை நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பூர நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அதிகமான மென்மையானவர்கள், ரொம்ப ஒரு எளிமையானவர்கள், மென்மையானவர்கள், இனிமையானவர்கள் சொல்லலாம். யாரையும் திட்ட மாட்டாங்க, எமோஷன் ஆகுவாங்க அடிக்கடி. எமோஷன் ஆகக்கூடியவர்கள். நீங்கள் ஒன்றும் இல்லை, பூர நட்சத்திரம் உங்கள் கூட இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து தெய்வ கடாட்சம் இருக்கிற மாதிரி. ரோஹிணி, பூரம், அனுசம் இந்த நட்சத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே உங்கள் கூட இருக்கணும். யாராவது ஒருத்தர் உங்களோட நட்பில் இருக்கணும். இந்த நிகழ்வை பார்க்குறவங்கெல்லாம் கட்டாயம் இதெல்லாம் பயன்படுத்திங்க. அதே மாதிரி பூசமும் ஒரு முக்கியமான நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள்லாம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த நட்சத்திரங்கள். பூரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அவள் வளர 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 அந்த குடும்பம் பெரிய வளர்ச்சி அடையும் சொல்லுவோம். அதே சமயத்தில் மூணாவது குழந்தை, ரெண்டாவது குழந்தை அல்லது கடைசி குழந்தை பூரத்தில் இருந்தால் சொத்துக்களில் இந்த நகை நட்டெல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் அழிஞ்சு அப்புறமா திருப்பி கிடைக்கும். ஆனால் பூரத்தினுடைய பெண் ரொம்ப உயர்வடைவான். பூரத்தில் ஆண்களை விட பெண்களுக்கு தான் பூரம் ரொம்ப சிறப்பு. பெரிய கோடீஸ்வரியாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த பூரத்தில் இருக்குது. இந்த வருடம் அந்த கோடீஸ்வர தன்மை ஆரம்பிக்குது. பெண்களுக்கு, ஒரு திருமணமான பெண்களுக்கு இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், இனிமேட்டுக்காவது என் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க, இந்த காலத்தில் நூறு சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரம் உயரும். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் எடுத்துக்கங்க. இதில் உங்களுக்கு ஒரு ஸ்டெப்பாக கிடச்சிரும், அதை பிடிச்சி நீங்கள் மேலே ஏறிக்கலாம். பூரத்தில் ஒன்றாம் பாதம் கோபமும் குணமும் அழகும் எளிமையும் நகைச்சுவையும் உடையவர்கள். ரெண்டாம் பாதம் கல்விமான்கள், அறிவு சார்ந்த கல்விமான். இவங்க தான் நமக்கு டீச்சராக கிடைக்கணும். ரெண்டாம் பாதத்தில் பூர நட்சத்திரத்தில் இருக்கவங்க கிடைச்சாங்கன்னா அவங்க எப்படி நம்ம டீச்சிங் பண்ணுவாங்க, அவங்க கிளாஸ் ஏன்டா முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி. அப்போ எப்படி இருப்பாங்க பொதுமக்களுமே உங்களுடைய இதில் பாருங்கள், ரொம்ப சிறப்படைவார்கள். அந்த மாதிரி நண்பர்கள் ரொம்ப சிறப்பு. என்ன ஒன்று, ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் திருமண விஷயங்கள்லாம் கொஞ்சம் தடுமாற்றங்கள் வருது, அதை மட்டும் கவனிச்சுக்கணும். மூணாம் பாதம் செல்வ செழிப்பு மிக்க அழகு தேவதைகள் அப்படின்னு சொல்லலாம். பசங்களாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த வருஷம் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு ரொம்ப சிறப்பாக, திருமண வாய்ப்பு, அதே மாதிரி வீடு கட்டக்கூடிய தன்மைகள், நகை வாங்கக்கூடிய தன்மைகள். இப்பயே பாருங்கள், நீங்கள் இந்த நிகழ்வை பார்க்கும்போதே நிறைய பேர் தோடு புதுசு வாங்கியிருப்பீங்க. அந்த அளவுக்கு இந்த பூர நட்சத்திரத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பூர நட்சத்திரம் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஆண்டாள் பிறந்தது பூர நட்சத்திரம். அதே மாதிரி மீனாட்சி அம்மன் பிறந்தது பூர நட்சத்திரம். பார்வதி தாயுமே பூர நட்சத்திரத்தில் பிறந்ததாக சொல்லுவாங்க. மாரியம்மன் தான் மகத்தில் பிறந்ததாக சொல்லுவாங்க. ஒரு சிலர் பூரத்தில் பிறந்தது. அப்போ சிம்ம ராசிக்குள்ளே எவ்வளோ தேவதைகள் இருக்குது பாருங்கள். மகத்துக்கு மாரியம்மன் சீதாதேவி, பூரத்துக்கு ஆண்டாள் மீனாட்சி அம்மன் பார்வதி தாயி, உத்திரத்தில் ஐயப்பன். அப்போ simmam பாருங்கள் எவ்வளோ பவர்ஃபுல்லு. கடகமும் சிம்மமும் நாட்டை ஆள்பவர்கள். சிம்மத்தில் இருக்க பூரம் பாருங்கள், என்றைக்குமே அவரோட தன்மைகள் குறையவே குறையாது. நாட்டை ஆண்டு கொண்டே இருப்பார் அவர்கள். அடுத்தடுத்து நாட்டை ஆளக்கூடியதும் பூரம்தான்.
அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது எலுமிச்சை மரம் கன்று வளர்க்கணும். வீட்டில் வளர்க்கக்கூடாது. எல்லாருமே இந்த எலுமிச்சங்கன்றை வீட்டில் தான் வச்சுருக்கீங்க, அதை செய்யாதீங்க, தயவு செய்து செய்யாதீங்க. வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடியவர் பூரை மட்டும் வீட்டில் வச்சு வளர்க்கலாம். வேறு யாருமே வீட்டில் கருவேப்பிலை செடி வைக்காதீங்க, எலுமிச்சஞ்செடி வைக்காதீங்க. எந்த இதுவுமே பூக்கள் வைக்கலாம், மரங்களை வைக்காதீங்க. அப்படி வைக்க வேண்டிய அவசியமும் இடமும் இருந்துச்சுன்னா தெற்கையும் மேற்கையும் வைங்க, தெற்கு பகுதியில் வைக்கலாம். அதே மாதிரி வீட்டில் எலுமிச்சங்கன்று வைக்கக்கூடாதுன்னு சாஸ்திரமே இருக்குது. எங்கேயாவது வச்சு வளர்க்கணும், தோட்டத்தில் வச்சு வளங்க. அப்படி இல்லைன்னா பொது இடத்துல வச்சு வளங்க. ரொம்ப எந்த இடமே எனக்கு தெரியலை, வீட்டில் இடம் இருக்குது அப்படின்னா தெற்கு பகுதியில் வேணால் ஒரு கன்று வச்சு வளர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப பெருசாகாமல் அந்த நுனியை கிள்ளி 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 அப்படியே ஒரு சின்ன சைஸாக அப்படியே வளர்த்துக்கிட்டு வரணும். அதே சமயத்தில் நீங்கள் அந்த நுனியை கிள்ளக்கூடாது, இலையை கிள்ளக்கூடாது. ஏன்னா பூரத்துக்கு எலுமிச்சம் தான் பெரிய விஷயம். அப்போ எலுமிச்சை சாதம் வீட்டில் இருந்து செஞ்சு கொண்டு போய் தெய்வங்களுக்கு பிரசாதமாக படைங்க, பொதுமக்களுக்கு தானம் பண்ணுங்க. எலுமிச்சை பழத்தை கட்டி தெய்வங்களுக்கு மாலையாக போடுங்க. எலுமிச்சங்க இது தொடர்பு எப்போதுமே உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கட்டும், கையில் வச்சுக்கோங்க. யாரை போய் பெரியவங்களை போய் பார்க்க போனாலும் எலுமிச்சம்பழம் கொடுங்க. அதே மாதிரி பெண் பார்க்கும்போது எத்தனை பழ வகைகள் வாங்கியிருந்தாலும் எலுமிச்சம்பழம் இருக்கணும், அதை மறக்காமல் செய்யுங்க. அப்படி கொண்டு போனீங்கன்னாவே அந்த பெண்ணு உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும், உங்களை அந்த பெண்ணுக்கு பிடிக்கும். இந்த ரகசியத்தை இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வருடமும் உங்களுக்கு சிறப்பான வருடமே. அன்பு உத்திர நட்சத்திர நேயர்களே, உத்திரம்னா நீங்கள் சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. உத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் ஊர் கோடியில் காணி நிலமாவது கட்டும் அல்லது வாங்கும். அப்போ இவ்வளவு பெரிய விசேஷமுடையது உத்திர நட்சத்திரம், பலம் வாய்ந்தது, நேர்மையின் சிகரங்கள் இவர்கள். கன்னிலையும் உத்திரம் இருக்குது, சிம்மத்திலையும் உத்திரம் இருக்குது. சிம்ம உத்திரம் ரொம்ப பவர்ஃபுல், கன்னி உத்திரம் பர பவர்ஃபுல் அப்படின்னு வச்சுக்கணும். ஆனால் ரெண்டு பேருமே நேர்மை மிக்கவர்கள். ஒருத்தர் செய்யக்கூடிய வேலையை இவர்கள் அதிவேகத்தில் செஞ்சு முடிப்பாங்க, ஆனால் இன்னொருத்தருக்கு வேலை செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த முதல்ல வந்து இந்த பெண்களெல்லாம் செய்ய வேண்டிய விஷயம், உணவு வந்து நீங்கள் உங்கள் கையினால் செஞ்சு கொடுக்கணும் கணவருக்கு. அதை முதல் செஞ்சுக்கோங்க. இது ஒரு பெரிய குறைகள் இருக்குது. அதாவது நட்பு வட்டாரங்களே இல்லாமல் இருக்கிறீங்க, உறவுகள் வட்டாரமும் உங்களுக்கு இல்லை. நிறைய பேர் உறவுகளை இழந்து நிற்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா உத்திர நட்சத்திரம் தான். முதல் உங்கள் சொந்த பந்தங்களோட பேசணும், அப்புறம்தான் நாம் நீங்கள் போதிக்கும் போதனைகள்லாம் மற்றவங்க கேட்பாங்க. அந்த இதை கொஞ்சம் பயன்படுத்திக்கணும். உத்திர நட்சத்திரத்துக்காரங்க பார்த்தீங்க, வீட்டில் பார்த்தீங்கன்னா யாருக்காவது கால் சார்ந்த பிரச்சனை எப்போதுமே லைஃப் லாங் இருக்கும். ஏதோ ஒரு காலில் சம்மந்தப்பட்டது, கால் உடையிறது, கால் சம்மந்த பிரச்சனை, குடும்பத்தில் தாய் தந்தை யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த தொந்தரவுகள்லாம் உண்டு. வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதே மாதிரி உத்திர நட்சத்திரத்தை பெரியவங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்கள மட்டும் தீண்டாதீர்கள், சீண்டாதீர்கள். என்னது, அந்த பொண்ணும் பையனும் ஒழுக்கமிக்கவர்கள், ஞானம் உள்ளவர்கள், ஒழுக்கமிக்கவர்கள், நல்ல அறிவாளிகள். அவங்கள போய் நீ லவ் பண்ணுறியான்னு கேட்டிங்கன்னா ஆமான்றுவேன்.
என் பையன் லவ் பண்ண மாட்டான், என் பொண்ணு என் வேற ஒருத்தரை விரும்ப மாட்டா, நாங்கள் சொல்கிறத தான் கேட்பான்னு சொல்லி பாருங்க, அவங்க காதலிச்சுக்கிட்டு இருந்தால் கூட விட்டுருவாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த உத்திரத்தை மட்டும் வீட்டில் வீட்டில் பெரியவங்க தான் அவங்க அந்த அவங்கள வந்து கேட்டகரியை மாற்றுறதே. அவங்கள எப்போதுமே குறை சொல்லாதீர்கள்னு சொல்ல வரேன். ஏன்னா அவங்க ரொம்ப பர்ஃபெக்ட்டு. என்னங்க எல்லாத்துலேயும் பர்ஃபெக்ட்டு. நீங்கள் பாருங்கள், நிறைய ட்ரெஸ் வாங்குவாங்க, வாங்கிட்டு ஒரே நாள் அத்தனை தூக்கி போட்டு வேறு ஸ்டைலுக்கு போயிடுவாங்க. யாராவது ஒருத்தர் சொன்னாக்கா அதை கடுப்பில் போய் பண்ணுவாங்க. இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குன்னு சொன்னால் ஓகே அப்படின்வாங்க. இது இதே கடுப்பு பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அத்தனை ட்ரெஸ்ஸையும் தூக்கி வீசிட்டு வேறு ஸ்டைலுக்கு மாறிடுவாங்க. அப்போ இவங்க குணத்தை எப்படின்னாக்கா யாருமே இவங்களை வந்து ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. வீட்டில் மற்றவர்கள் குறை சொன்னால் கவலை கவலைப்பட மாட்டாங்க. நீ போய் என்னப்பா உனக்கு எனக்கு என்ன சம்மந்தம், நீ எதுக்கு எனக்கு சொல்கிற அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வாகனம் ஓட்டுறதுல உத்திர வேகத்தை குறைக்கணும். ரொம்ப அதிகமாக ஓட்டுறீங்க. simma rasi உத்திரம் வந்து அதிக வேகம். kanni rasi உத்திரம் வந்து இந்த ஜிக்ஜாக் பண்ணுறதெல்லாம் kanni rasi உத்திரம் தான். அடிக்கடி ஃபைன் வாங்குறது இந்த க உத்திர நட்சத்திரம் தான். இதை நீங்கள் சரி பண்ணுங்கள். தாய் மாமன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபடாதீங்க. ச சகோதர சகோதரிகளும் உங்களுக்கு ஒத்து போக மாட்டாங்க. ஏன் ரிஸ்க் எடுக்கிறீங்க? விட்டுருங்க. அன்பாக பேச முடிஞ்சால் பேசுங்க. நட் அதாவது ஒரு பெரிய லெவலில் கொண்டு வர வேணாம். அதாவது பேசாமல் இருக்காதீங்க, உறவுகளை விட்டு விடாதீர்கள். ஆனால் ரொம்ப க்ளோஸ்அப்புக்கு கொண்டு வராதீங்க, க்ளோஸாக கொண்டு வராதீங்க. இது எப்போதுமே பிரச்சனை உண்டு. உத்திர ஒன்றாம் மாதத்தில் இருக்கவங்க குழந்தைகளுக்கு அப்பாவுக்கு அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்து ஸ்மூத்தாக பேசிக்கிறணும். தந்தையை நிமிர்ந்து பேசாதீங்க. அதாவது இறை நம்ம ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு மாதிரி கும்பிடணும். நம்ம ஒருத்தரை ஒரு குரு அப்படி கும்பிடும்போது பெரிய உயர்ந்த குருவாக இருந்தால் தலையை குனிஞ்சு இப்படி கும்பிடணும். சாதாரணமாக ஒருத்தரை பார்க்குறோம்னா இப்படி கும்பிடணும். அப்பாவும் குருவையும் கும்பிடும்போது குனிஞ்சு கும்பிடணும். அந்த மாதிரி பழக்க வழக்கங்களை நீங்கள் கடைபிடிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நிமிர்ந்த நடையும் நேரான பார்வையும் திமிரும் அழகும் கொண்டவர்கள் இந்த உத்திரம். அதை குறைக்கணும். வேகமாக இருக்கிறீங்க, அதை கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டு, ஏன்னா அதை மென்மையாக மாறினீங்கன்னா உங்களை விட மிகச்சிறந்தவர்கள் இந்த நட்சத்திரங்கள் யாருமே கிடையாது. அவ்வளோ அற்புதமான நட்சத்திரத்துக்கு உரியவர்கள் நீங்கள். ரெண்டாம் மாதத்தில் பிறந்த பெண் குழந்தைகள் தாய்க்கு எப்போதுமே ஒரு துன்பத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதை கொஞ்சம் பரிகாரங்கள் மூலியமோ இறை வழிபாட்டு மூலியமோ நீங்கள் சரி பண்ணணும். அடுத்தது மூணாம் பாதத்தில் இருக்கவங்க கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தோடு இருந்துட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்படையும். நாலாம் பாதம் ஒரு கவலை இல்லை, அற்புதம், அமோகம், சிறப்பு. எடுத்த காரியங்களிலெல்லாம் வெற்றி பெறுவீர்கள், எந்த குறையும் உங்களுக்கு இல்லை. இந்த வருடம் எப்படி இருக்குது? பாக்கியத்தில் பிறக்குது உங்களுக்கு குரு பயிற்சி. ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது அதுக்கு பாக்கியஸ்தானம்னு பேர். அப்போ என்ன ஆகுது உங்களுக்கு? தந்தை வழியில் சொத்து தகராறு இருந்துச்சு பாருங்க, அதெல்லாம் இப்போ பேசிருங்க, முடிச்சிருங்க. உங்கள் அம்மா வகையில் சொத்து பிரச்சனை இருந்துச்சு பாருங்க, அதை பேசுங்க, இப்போ முடியும். அண்ணன் தம்பிக்குள்ள சொத்து பேசி பிரச்சனை இருந்துச்சு, அது பேசுங்க, முடியும். உங்கள் நகையை உங்கள் தங்கச்சி வாங்கிக்கிட்டாங்க, உங்களுக்கு கொடுக்காம வச்சுருக்காங்க பாருங்க, அதை பேசுங்க, இப்போ குறையும். வெளிநாடு போயிருக்கீங்க, உள்நாட்டுக்கு வரலாமா? வாங்க, நல்லா இருப்பீங்க. சொத்து வாங்கலாமா? வாங்குங்க.
ரொம்ப பிரமாதமாக இருக்குது இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு. kanni rasi உத்திரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. simma rasi உத்திரம் மட்டும் இடம் பெயர்ச்சி உண்டு, அதுக்கு பின்னாடி நல்லா இருப்பீங்க. மே மாதம் ஜூன் மாதத்துக்கு பின்னாடி ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த சிம்ம ராசிக்கு கேது உள்ளே போயிட்டு இருக்கிறதுனால இப்போ அது தந்தைக்கோ தாய்க்கோ உடம்பு பாதிப்படைய போகுது. அதனால் முதவே டாக்டரை போய் பார்த்துருங்க. kanni rasi உத்திரம் வந்து உடம்புல இருந்த பாதிப்புகள்லாம் சரியாகி நல்லாக போகிறாங்க பெரியோர்கள், தாய் தந்தையர்கள். அதே மாதிரி kanni ராசிக்கு தாங்க ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறது ரொம்ப பெருசு. கேது ஞானக்காரகன் உங்களை விட்டுட்டு போயிட்டார். அதனால் இந்த விரக்தி மனப்பான்மை சரியும். ராகு அப்படின்றப்ப அழிவு அப்படின்னு எடுக்கணும், கேது தடைன்னு எடுக்கணும். அப்போ தடைகள் விலகிருச்சு, ராகு கஞ்சத்தனம் அழிஞ்சு போச்சு, போகஸ்தானம் நல்லா வந்துருச்சு. அப்போ பிரமாதமாக இருக்குது. இரண்டாவது வகையில் எப்படி சிம்மத்துக்கு அடுத்து நம்ம சொல்கிறதுல ரொம்ப பெரிய அதிர்ஷ்டமும் கிடைக்கக்கூடியது kanni ராசிக்கு உறுதியாக உண்டு. அரசியல் ஆளுமையும் அரசாங்கத்தினுடைய அனுகூலத்தையும் தந்தையால் யோகத்தையும் பிறந்ததிலிருந்து ராஜயோகத்தையும் கொண்ட அஸ்த நட்சத்திரத்துக்காரங்க. எவ்வளோ அழகான வரிகள் பாருங்கள். உங்களுக்கு மட்டும் பிறந்தோடனே வீடு கட்டி கொடுப்பாங்க அந்த அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தா. அதே மாதிரி தாய் வகையில் எப்போதுமே ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும். அதனால தான் தந்தையால் அனுகூலம் சொல்லலாம். அன்பு சகோதரன்னா எப்போதுமே பிரச்சனை உண்டு அஸ்தத்துக்கு. சகோதரனுக்கு இவங்களுக்கு ஆகிறதில்ல. அதனால் தம்பினா தம்பின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம தம்பியை கூட்டிகிட்டு வந்து நம்ம படிக்க வைக்கலாம், நம்ம வீட்டிலே இருக்கட்டும், தம்பிக்கு நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்லாம் சிந்தனை பண்ணாதீங்க. நீ கல்யாணம் பண்ணி வச்சு தான் என் வாழ்க்கை இப்படி போச்சுன்னு சொல்லுவாங்க. அதனால் அவங்க போக்கில் விட்டுறணும். அஸ்த நட்சத்திரக்காரங்க தாய் மாமனோடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணாதீங்க, பண்ணாதீங்க, பண்ணாதீங்க. உங்களை என் பிஸ்னஸுக்குள்ளே வா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து உங்கள் உடம்பை உறிஞ்சி உங்களை வெளில சக்கையாக போட்டுருவாங்க. மனைவி வகையான ஆட்களோட பிஸ்னஸ் பண்ணாதீங்க, தோத்துருவீங்க. இதெல்லாம் கவனத்தில் வேண்டியது. ரொம்ப நல்லவர்கள், வேலை தெரிந்தவர்கள், வேலைக்காரர்கள். அஸ்த நட்சத்திரம்லாம் பிஸ்னஸ் பண்ணலாம். ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா பிஸ்னஸ் பண்ணலாம், ஏன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அஸ்தத்தில் ஒன்றாம் பாதம் இருக்கவங்க ரொம்ப ஒரு நிலம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ஈடுபடுங்க. ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க ஃபேன்சி ஸ்டோரு, இந்த மாதிரி பேங்க்கு, பியூட்டி பார்லர் இதெல்லாம் நீங்கள் இது பண்ணலாம். மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க கல்வி சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுறது ரொம்ப சிறப்பு. நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க நீர் சார்ந்த விஷயம், கடன் கொடுத்து வாங்குறது, நகை அடமானம் வைக்கிறது, இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஏன்னா kanni ராசிக்கு தான் இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னு சொல்லியிருக்கு. அதில் அஸ்தத்துலேயும் உங்களுக்கு அதே தான், உத்திரத்துக்கு சொன்னதான். மூ ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதத்துக்கு என்ன சொன்னோமோ அதே தான் அஸ்தத்துக்கு. இப்போ பாருங்கள், அஸ்தத்துக்குள்ள இப்போ நிறைய பேர் வீடு வாங்கியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி பார்க்கும்போது வீடு வாங்கியிருப்பாங்க, வண்டி வாங்கியிருக்காங்க, நகை வாங்கியிருக்காங்க, வீட்டில் ஒரு விசேஷம் நடந்திருக்கு, பேரம்பேத்தியை பார்த்தவங்க இருக்காங்க, குழந்தை பிறந்து பார்த்தவங்களும் இருக்காங்க. ஆக அஸ்த நட்சத்திரம் இப்போ அமோக வெற்றியோடு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும். இப்போ போய்கிட்டு அது இதையும் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காம இப்போ இருக்கிறத பூரா அனுபவிச்சு அதை சேஃப்டி பண்ண பழகுங்க.
அஸ்தத்தில் பிறந்தாவே பெரிய அதிசயம். அஸ்தத்தில் பிறக்கும்போதே அவங்களுக்கு வந்து பெரிய ஞானம், பெரிய அறிவு, நிறைய படிப்பு தன்மைகள்லாம் அந்த அஸ்தத்துக்கு தான் இருக்குது பார்த்துக்குங்க. இதில் அந்த அஸ்த நட்சத்திரத்துக்காரங்க வந்து இந்த அத்தி மரம் அப்படின்றது சொல்லி ஒரு மரத்தை வச்சு வளர்க்கணும். பருந்து இருக்கு இல்லையா, பருந்துவை எப்போ பார்த்தாலும் வணங்குங்க. எல்லாருமே பருந்துவை பார்த்து வணங்கணும். அதில் வந்து அஸ்த நட்சத்திரத்துக்கு ரொம்ப பெரிய விசேஷம். பருந்துவோட சின்னத்தை வச்சுக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். அதே மாதிரி பெண் எருமை, எருமை மாடுகளுக்கெல்லாம் உணவு கொடுக்கணும். எல்லாரும் பசு மாட்டுக்கு உணவு கொடுப்பாங்க. அஸ்தமும் சுவாதி மட்டும் எருமை மாட்டுக்கு கொடுக்கணும். இது வந்து உங்களுக்கு பெரிய விசேஷம். அதனுடைய இந்த தோஷமெல்லாம் நிவர்த்தியாக ஆயில் பாயம் இருக்கிறவங்களுக்கு உடனே ஆயில் பாயம் சரியாயிரும். அதே மாதிரி உங்களுக்கு பெரிய பாதிப்புலாம் இல்லை. ஆறில் இருக்க ராகு வந்து விஜய வீரிய ஸ்தானம் மூணாம் இடம், எதிரிகளை வெல்லக்கூடிய சத்துருஸ்தானம். இந்த ரெண்டுமே பலம் பெற்றுச்சு. அதனால் உங்களுக்கு எல்லா நிகழ் நிகழ்விலையும் உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. பத்தில் வர்ற குரு எப்போ மே ஜூனுக்கு பின்னாடி வரும்போது வேலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. இடமாற்றமோ இடப்பெயர்ச்சியோ இருக்குது. வீடு மாற்றினீங்கன்னா அந்த தோஷம் நிவர்த்தி ஆயிரும். அதே மாதிரி வீடு சொந்த வீட்டில் இருக்கவங்க வீடு மாற்றணும்னு அவசியம் இல்லை. அப்போ வாடகை வீட்டில் இருக்கவங்க மட்டும் மாற்றிக்கிங்க, அந்த அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும், நல்ல வீடு கிடைக்கும். இந்த சொந்த வீட்டில் இருக்கவங்க வீட்டில் ஏதாவது ஒரு வேலையை ஆரம்பிங்க. செகண்ட் ஃப்ளோர் போடலாம், ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்தீங்கன்னா இன்னொரு ஃப்ளோர் கட்டலாம். இல்லை ஒரு வீடு இன்னொருக்கு இன்னொரு வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இப்போ நல்ல அதிர்ஷ்டத்தோடு இருக்கிறதுனால இந்த பணத்தை எப்படியா சேஃப்டி பண்ணுங்கள். எல்லா வருடமும் அந்த பணம் உங்களுக்கு கை கொடுக்கும். சித்திரை கன்னி ராசியில் சித்திரை நட்சத்திரம் இருக்குது. இந்த சொன்னபடியே கேட்காத நட்சத்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த சித்திரை நட்சத்திரம் தான். பேரழகு உடையவர்கள் பெண்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பேரழகாக இருப்பாங்க. அழகான ராட்சசர்கள், ராட்சசிகள்னு கூட சொல்லலாம். இதில் இவங்க எந்த ஒரு செயலையும் நிறுத்தி செய்யணும். தொழில் பண்ணுற ஆசையை முதல் விடுங்க. தொழில் பண்ணி சித்திரையில் ஜெயிக்காது. ஹோட்டல் வைக்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், வட்டி கடைக்கு போகிறேன், பேங்க் பண்ணுறேன், இந்த எலக்ட்ரிக்கல் பொருளை வாங்கி விற்கிறேன், என்னத்தை பண்ணாலும் ரிசல்ட் வந்து இப்போ என்ன வேலைக்கு போகிறேன்னு தான் கேட்டாகணும், இப்போ என்ன தொழில் பண்ணுறேன்னு தான் கேட்டாகணும். வேறு வழியே இல்லை. ஏன்னா சித்திரையே கன்னி ராசியில் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் இருக்குது பாருங்கள். பெண்களே இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் பாருங்கள், வீட்டுக்காரர் பேர் முருகன் பேரில் இருக்கும், அல்லது சிவன் பேரில் இருக்கும். ரொம்ப ஒரு நூறு பேர் எடுத்தோம்னா விநாயகர் பேரில் வரும். இந்த மூணே பேர் தான் அதிகமாக முருகன் பேரில் இருப்பாங்க. வீட்டுக்கார்ட்ட இவங்களை இவங்க இவங்களை கண்ட்ரோலே பண்ண முடியாது. அதனால என்ன பண்ண, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறணும் அப்படின்னு இந்த சித்திரை நட்சத்திரக்கார கணவர்கள் நீங்கள் முதல் முடிவெடுத்துங்க. ஆண்கள் வந்து இவனை வச்சு எப்படி குடும்பம் ஓட்டுறதுனே தெரியல அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் பெண்களோட வாழ்க்கை இருக்கும். ஆனால் இந்த கவலை இனிமேட்டுக்கு வேணாம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ குருவோட பார்வை பாக்கியமாக விழுது. ரொம்ப பாக்கியம், நகைகள் சேரப்போகுது. இத்தனை வருஷமாக நான் நகை போட்டதே இல்லை அப்படின்னு சொன்ன பெண்கள் பாருங்கள், கட்டாய நகை போடுவீங்க, தாலி வந்து மாற்றுவீங்க, கோல்டில் வரும். என்னங்க, அதே மாதிரி அதிகமான கல்யாணத்துக்கு இந்த வருஷம் போவீங்க. கல்யாணத்துக்கு போகும்போது ஆடம்பரமாக நீங்கள் போகிற மாதிரி உங்களுக்கு வாழ்க்கை அமையப்போகுது. நீங்கள் தவிர்க்க வேண்டிய நூறு சதவீ சதவீதம் பிஸ்னஸ் ஆகாது. டெய்லரிங் பண்ண போகிறேன், அது அவங்களோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ண போகிறேன், ரெண்டு பேர் பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ், இதெல்லாம் விட்டுருங்க. விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆறாம் இடத்துல சாதாரணம் இல்லை, துளாராசிக்குமே ஆறாம் இடத்துல சனி, கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு. அப்போ ரெண்டு பேருக்கும் வெற்றிக்குரிய ஸ்தானத்தில் பாவகிரகங்கள் இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். அப்போ இந்த வாய்ப்பை போய் நம்ம விட்டுற முடியுமா? அதே மாதிரி இவங்க வந்து என்ன பண்ண, வில்வ மரம் இவங்க தான் கோயிலில் கொண்டு போய் வைக்கணும். வில்வ மரத்தை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வில் நீங்கள் எப்போ கோயிலுக்கு போனாலும் சரி, வில்வ இலைகளால் சிவனை அர்ச்சனை பண்ணணும். எத்தனையோ பொருட்கள் இருக்குங்க. சிவனுக்கு எந்த பொருளையுமே மீண்டும் கொடுக்கவே முடியாது. அதாவது ஒரு ஆடை நம்ம திருப்பி ஒரு துண்டை கட்டினா அதுக்கு பின்னாடி அந்த துண்டை திருப்பி கட்டக்கூடாது. எந்த பொருளையுமே ரிப்பீட்டு வந்து சிவனுக்கு கொடுக்கவே கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா பெருமாளோட தன்மைகள் எதை வேணாலும் திருப்பி திருப்பி கொடுக்கலாம். ஆடைகளை திருப்பி போடலாம், அலங்காரம் பண்ணுறது, நகை நட்டெல்லாம் திருப்பி போடலாம். ஆனால் சிவனுக்கு அப்படி பண்ண முடியாது. சிவனுக்கு வந்து ஒரு முறை கொடுத்துட்டோம்னா, அர்ச்சனை பண்ணிட்டோம்னா அந்த பொருளை திருப்பி அர்ச்சனை பண்ணுறதுக்கு நம்ம உபயோகப்படுத்தவே முடியாது. ஆனால் வில்வத்தை மட்டும் எத்தனை முறை வேணாலும் அர்ச்சனை பண்ணலாம். அர்ச்சனை பண்ண வில்வத்தை எடுத்துகிட்டு வந்து திருப்பி ஒருக்க அர்ச்சனை பண்ணலாம். அவ்வளோ பெரிய விசேஷம் சிவனால் இந்த வில்வத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ உங்களுக்கு தான் வில்வ மரமே. அப்போ நீங்கள் வில்வ மரத்தை கோயில், சிவன் கோயிலில் வைங்க, ஏதாவது தோட்டந்துறவில் வைங்க, குளக்கரையில் வைங்க, தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். போன ஜென்ம பாவம் விலகிறதுக்கு தாங்க நம்ம நட்சத்திர மரம் வைக்கிறது. இந்த ஜென்மத்தினுடைய பாவம் நம்ம நிவர்த்தி ஆகிறதுக்கு தான் பறவைகளை சின்னமாக கொடுக்கறது, பறவைகளுக்கு உணவு கொடுக்கறது. வருங்காலம் நல்லா இருக்கணுன்றதுக்காண்டி தான் தான தர்மங்கள் பண்ணுறது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விசேஷம் இருக்குது. நான் மிருகம் இருக்குது, மரம் இருக்குது, பறவை இருக்குது. இந்த மூணுக்கு நம்ம ஏதாவது ஒரு விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தால் மூணு ஜென்மத்தினுடைய விசேஷங்கள் நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த சித்திரை நட்சத்திரம் துலாத்துக்கு வந்துடுவோம். துலாத்தில் இருக்க சித்திரை நட்சத்திரத்துக்காரங்க பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த ரெண்டு பேர்கள் அதிகமாக இருக்குது உங்களுக்கு. ரெண்டு விஷயங்களை அதிகமாக பண்ணுறாங்க. ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு விஷயத்தை பண்ணுறாங்க. ஒன்றை விற்று இன்னொன்றை வாங்குபவர்கள். தவணை முறை கடனை முதல் வாங்குறதை நிப்பாட்டுங்க. தவணைக்கு பணம் வாங்கினீங்கன்னா நீங்கள் மீளவே முடியாது. அது ஒன்று. அதுக்கு அடுத்தது இந்த பெரியவங்கள்ட்ட அம்மா, அப்பா, மாமியார், மாமனார் இவங்கள்ட்ட கொஞ்சம் பணிவாகவும் அன்பாகவும் நடந்துக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா சித்திரை வந்து பலம் வாய்ந்த நட்சத்திரங்களில் ஒன்று. சித்திரைக்கு புலின்னு பேருங்க. இந்த புலி யாருக்கா கண்ட்ரோல் ஆகுமா?
பணிவோடு இருந்தால் தான் அது காட்டுக்குள்ளே அது பாட்டில் தெரிய முடியும். எந்த இடத்துல பதுங்கணுமோ அந்த இடத்துல பதுங்கணும், எந்த இடத்துல பாயணுமோ அந்த இடத்துல பாஞ்சாதான் நீங்கள் வெற்றியாளராக மாற முடியும். மொத்தம் நாலு கிரகங்கள் இருக்குது. சனி, குரு, ராகு, கேது. இந்த துளாராசிக்கு ராகுனால நன்மை, துளாராசிக்கு ராகுனால நன்மை, பெரிய பாதிப்பு இல்லை. துளாராசியிலேருந்து மீன rasi சனி போயிட்டார். அதாவது துளாராசிக்கு மீனத்தில் இருக்க சனி வந்து பெரிய வெற்றிகளை தருவார். எட்டாம் இடத்துல இருக்க குரு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போகிறாரு. பன்னெண்டுல இருந்த கேது லாபஸ்தானத்துக்கு போயிட்டார். அப்போ எல்லா கிரகங்களும் இருக்கா? அப்போ நீங்களும் டாப் மோஸ்டில் வந்துடுறீங்களா? அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஜெயிக்காமல் எந்த காலகட்டத்தில் ஜெயிக்கிறது? அப்போ வெற்றியை நோக்கி நகர ஆரம்பிங்கள். தோல்விகளை பின்னோக்கி பார்த்து கொண்டே இருக்காங்க. நான் இப்படி தோத்தேன், இதை பண்ணேன், அதை பண்ணு, எப்போ பார்த்தாலும் புலம்பாதீங்க. ஆனால் புலம்புற நஷ்டம் கிடையாது. நீங்கள் அதை ரிப்பீட் பார்க்க வேணாம். எடுத்த காலம் முன்னே முன்ன வச்சு முன்னேறி செல்லுங்கள். அனைத்து வெற்றிகளும் உங்களுக்கே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சி பலன்கள் jothidar ஆதித்யா குருஜியை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி இருபத்தி ஆறு, நேரம் காலை பத்து மணி, இடம் எல் ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.